சாய்பாபாவோட அருள் உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் உங்கள் மனதில் எழக்கூடிய எண்ணங்களை கவனிக்கணும். நான் சொல்கிற மாதிரி உங்கள் மனசில் இந்த இந்த விதமாக நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அவர்கிட்ட எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு சொல்லி கதறவே வேண்டாம். சச்சரிதமில் ஒரு வார்த்தை, அத்தனை செல்வங்களும் என்னிடம் இருக்கு, அள்ளிக்கிட்டு போனா நீ குடு குடுன்னு கேட்குறியேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு. அந்த வார்த்தையோட அர்த்தத்தை நாம் இங்கே புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுறோம், ஆனால் புரிஞ்சிக்க முடியல. நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் அதை நான் சொல்லியிருக்கேன். 100% நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். உங்கள் வாழ்க்கை இந்த விஷயங்களை செய்தால் 100% மாற்றத்தை ஏற்படும். மாற்றத்தை கொடுப்பவர் நம்ம சாயப்பா. சாயப்பாவை நோக்கி காத்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் சாயப்பா உங்களுடைய ஹிருதயத்தை தான் பார்க்குறாங்க. உங்கள் ஹிருதயத்தில் இந்த மாதிரி எண்ணங்கள் நேற்று நடந்தது, முந்தானத்து நடந்தது, இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது, இதை வச்சு நாளைக்கு நடக்க போகிறது, இதை எல்லாத்தையும் அவர் அறிந்து தெரிந்து புரிஞ்சு வச்சிருக்காரு. இந்த 3 விஷயமும் அவர் உங்களை வச்சு முடிவு பண்ணதால உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எதை கேட்டாலும் அது கிடைக்காம போகுது, இல்லை அது தள்ளி போகுது. கிடைக்காம போகிறது ஒன்று தான், தள்ளி போகிறதும் ஒன்று தானே. எந்த மனுஷனுக்கு கடவுளோட ஆசை இல்லை? எல்லா மனுஷனுக்கும் இருக்கு. பிறந்த குழந்தையிலிருந்து எல்லாருக்கும் இருக்கு. ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை நாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கோமா இல்லையா? அவரோட ஆசை இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் வரலாறு காணாத வளர்ச்சி நம்ம அடையலாம். ரொம்ப ஈஸி. கோயில் குளம் தேவையில்லை, மந்திரம் தேவையில்லை, தந்திரம் தேவையில்லை, வீட்டுக்கு முன்னாடி பல விதமான திருஷ்டி பொம்மைகள் தேவையே இல்லை. பில்லி சூனியம் யாராவது வச்சுட்டாங்க அப்படின்னா அதுவும் வேலை செய்யாது. வேற என்ன வேலை செய்யும்? இது ஒன்றே ஒன்று தான் வேலை செய்யும். இந்த ஆடியோவை ஃபுல்லாக கேளுங்க, கேட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையோட தலையெழுத்து இதில் நிச்சயமாக மாறும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, சில பேர் சாயப்பா எங்கே இருக்காரு, எப்படி என்கிட்ட பேசுவார், பேசுறதுக்கு இன்னும் எத்தனை காலங்கள் ஆகும், அவர் என்கிட்ட பேசணும்னு மனசு துடிக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ஒரு அருமையான பதிலாக இந்த ஆடியோ வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நல்ல சிந்தனைகள் எங்கே இருக்குதோ, எங்கே நம்பிக்கை பிறக்குதோ, எந்த மனுஷங்கிட்ட அளவு கடந்த அன்பும் பாசமும் அக்கறையும் இரக்கமும் கருணையும் இருக்குதோ, அதுதான் கடவுள் வாழக்கூடிய இடம். கடவுள் எங்க வாழுவாங்கன்னா, நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த எந்த மனிதர்கள் அதன்படி தன்னுடைய மனதையும் தன்னுடைய புத்தியையும் தன்னுடைய சிந்தனையும் தன்னுடைய எண்ணங்களையும் உருவாக்குறாங்களோ அவங்களுக்கு கடவுள் அந்த இடத்துல வாழ்ந்து தன்னோட குழந்தைங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அத்தனை தேவைகளையும் அவர் தீர்ப்பாராம். நல்லா பாருங்க, கடவுள் நம்ம கிட்ட வந்துட்டாவே எல்லா பிரச்சனைகளும் தீருது. ஆனா கடவுள் ஏன் வரல, எதுக்கு வரலன்னா, நம்ம மனசுல எப்பயுமே ஒரு விதமான வெறுப்பு மட்டுமே ஓடிட்டு இருக்கு. அந்த வெறுப்போடைய பிரான்ச்சஸ் கோபம், ஆணவம், அதெல்லாம். ஒரு மனுஷனுக்கு எந்தெந்த குணங்கள் இருக்கக்கூடாதோ அத்தனை குணங்களும் அளவுக்கு மீறியே இருக்குது. அதனால அவர் வர மறுக்கிறார், இல்லை வர தயங்குறார். ஆனா சாயப்பா பொறுத்த வரைக்கும் அவர் எல்லாரையும் தெரிஞ்சு வச்சிருக்காரு.
ஆனா அவர் வர மறுக்கல, அவர் வர தயங்குறாரு. எப்படி தயங்குறாரு, ஏன் தயங்குறாருன்னா, நான் ஒருத்தர் இருக்கிறேன்னு சொல்லியும் குழந்தைங்க இன்னமும் தயாராகலையே, மனநிலைய மாற்றத்தை ஏற்படுத்தலையே, நான் வரேன்னு தெரிஞ்சும் நான் இருக்கேன்னு தெரிஞ்சும் நான் தான் காப்பாற்றுவேன்னு தெரிஞ்சும் இன்னமும் என்னோட குழந்தைங்க புலம்பல்களில் தானே இருக்காங்க. ஒரு சின்னதாக காலில் ஊசி கொடுத்தனா கூட ஒரு பெரிய கடப்பாறை குத்திட்ட மாதிரி தானே புலம்புறாங்க, அழுவுறாங்க. இந்த விஷயத்தை வச்சுதான் சாயப்பா வந்து வர தயங்குறாரு. நம்ம பெத்தவங்களோ நம்ம சொந்த பந்தமோ நாம ஒரு இடத்துல குடும்பத்தோட இருக்கிறோம் அப்படின்னும் போது வரவங்களை நீங்க எப்படி ரிசீவ் பண்ணணும்? நீங்க பாட்டுக்கு வாங்க, நீங்க பாட்டுக்கு வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க, நீங்க பாட்டுக்கு தூங்குங்க அப்படின்னா யாரும் உங்க வீட்டுக்கு வரமாட்டாங்க. ஏன்னா வரக்கூடிய விருந்தாடிய ஒரு கடவுள் மாதிரி நாம ட்ரீட் பண்ணணும்னு ஏதோ ஒரு நூலில் நான் படித்தேன். I think Khurana இருக்கும்னு நினைக்கிறேன். வரக்கூடிய guest is equal to God. அதுக்காக கெட்ட நண்பர்களை காட் மாதிரி ட்ரீட் பண்ணக்கூடாது. அப்போ நாம சொந்தங்கள் அப்படின்னா ஒரு பெரிய சுமையா நினைக்கிறோம். அதனாலதான் எந்த சொந்தமும் யார் வீட்டுக்கும் எங்கேயும் போறதில்லை. இவங்க எப்படா போவாங்க, நம்மளால நிம்மதியா சாப்பிட முடியல, நிம்மதியா தூங்க முடியல. மனுஷன் தான் நிம்மதியா இருக்கணும் அப்படின்றத மட்டும்தான் யோசிக்கிறான். ஆனா அடுத்தவங்களாலதான் அந்த நிம்மதி கிடைக்குதுன்றத யோசிக்க விட்டுட்டான். அப்ப கடவுள் ஏன் வர தயங்குறாரு? நம்ம வரவேற்க தயாரா இல்லை. ஏன் வரவேற்க தயாரா இல்லை? ஒன்று நீங்க சொல்லலாம், வரவேற்க நான் தயாரா இல்லையா? உங்களுக்கு என்ன தெரியும்? என் வீட்டையே சுத்தப்படுத்துவோம் தெரியுமா? நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், வீட்டை சுத்தப்படுத்துறதால மட்டும் அவர் வரப்போவது இல்லை, அவருக்கு அது தேவையும் இல்லை. உங்க மனசுல இருக்கக்கூடிய சுத்தம் மட்டும்தான் முக்கியம். ஆனா இந்த மன சுத்தத்தை அவ்வளோ ஈஸியா யாரும் எளிதில் அடைஞ்சு விட முடியாது. கோபம், காமம், இந்த மாதிரியான விஷயங்களை நாம கொஞ்சம் தள்ளி வைக்கணும். இது இருந்தாலும் கடவுள் வர தயங்குவார்.
இதெல்லாமே நம்ம மனசுல குப்பை மாதிரி வச்சுட்டு கேட்டா கடவுள் எப்படி வருவாரு? நான் ஒரு ஒரு விஷயங்கள் செய்யும் போதும் நினைப்பேன், என்னோட சாயப்பா என்னை விட்டுட்டு போயிடக்கூடாதுன்றதுல நான் தெளிவா இருக்கேன். ஏன்னா அவர் வந்திருக்காருன்றதை நம்புறேன். ஆனா என்னை விட்டுட்டு போயிடக்கூடாதுன்னு நான் தெளிவா இருக்கேன். அப்போ அவருக்கு என்ன விஷயங்கள் பிடிக்காதோ அதை நான் செய்யறதில்லை. அதனாலதான் அவர் எனக்கு என்ன விஷயத்தை பிடிக்குதோ அவர் செய்யறாரு. புரியுதா உங்களுக்கு? இந்த இடத்துல நம்ம அவரை தான் சென்டர் பாயிண்ட் பண்றோம். அவரை வச்சுதான் நம்ம வாழ்க்கை வாழணும். உங்களை வச்சியோ இல்லை உங்க சொந்த பந்தங்களை வச்சியோ இல்லை. ஆனா மனுஷன் என்ன பண்ணுறா, தன்னை வச்சுதான் வாழறான். தன்னை தான் அவன் சென்டர் பாயிண்டா நினைக்கிறான். அதனாலதான் அவனுக்கு அத்தனை கெட்ட குணங்களும் பெருகுது. நீங்க இருக்கீங்க அப்படின்னா நீங்க உங்களை வச்சுதான் எல்லாரையும் பார்க்குறீங்க. அப்போ உங்களை யாராவது அவமரியாதை செஞ்சாங்களா அப்படின்னா அவங்க தீர்ந்தாங்க. உங்களை யாராவது பாராட்டுனாங்கன்னு அப்படின்னா அவங்கள தலையில வச்சு கொண்டாடுறீங்க. சரி, தலையில வச்சு கொண்டாடுறோம், அதுல ஒரு சந்தோஷம், அதுல ஒரு நிம்மதி, அதுல ஒரு ஆனந்தம், நான் ஒத்துக்கிறேன். ஆனா தலையில வச்சு யாரு கொண்டாடுறாங்களோ, யாரை கொண்டாடுறோமோ அவங்களே நம்மளுடைய வீழ்ச்சிக்கு காரணமா இருப்பாங்க. அதையும் நீங்க ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ உங்களை சென்டர் பண்ணா உங்க வாழ்க்கையில பின்னடைவு. கடவுளை சென்டர் பண்ணி அவரை மையப்படுத்தி நம்ம வாழ்க்கைய வாழ்ந்தன்னா உங்க வாழ்க்கையில வெற்றி. எல்லா மனுஷனும் தன்னை சென்டர் பண்றான், தன்னை தான் மையப்படுத்துறான். அதனாலதான் எந்த ஒரு கெஸ்டையும் எந்த ஒரு நபரையும் அவன் மதிக்கல, இன்னும் சொல்லணும்னா விரும்பல. இதை எல்லாமே நாம புரிஞ்சிக்கக்கூடிய பக்குவம் இருக்கு. ஆனா அதை நம்மளால ஏத்துக்க முடியல. என்னோட எல்லா ஆடியோலையும் தம்பி நீங்க சொல்றது கரெக்டு தான், கரெக்டு தான், இப்படி இருந்தா கண்டிப்பா நம்ம ஜெயிப்போம். அப்போ நான் சொன்னது கரெக்டுன்னு உங்களுக்கு எப்படி தெரியுது? அப்போ உங்களுக்கு அந்த அறிவு இருக்கு. அதாவது மனுஷனா பிறந்த அத்தனை பேருக்கும் அந்த அறிவு இருக்கு. நான் சொல்லி உங்களுக்கு அறிவு புதுசா பிறக்கல, அந்த அறிவு ஆல்ரெடி இருக்கு.
அதை நான் வந்து ரிமைண்ட் பண்ணுறேன், அவ்வளோதான். எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கு, இல்லாதது அப்படின்றது எதுவுமே இல்லை. ஆனால் நாம் இல்லை அப்படின்னு நினச்சி நாம் அதை கேட்குறோம். சச்சரிதமில் ஒரு சாய்ராமுக்கு ஒரு டவுட்டு, செல்வமோ என்னிடம் கொட்டி இருக்கிறது, அதை அள்ளிக்கிட்டு போங்கன்னு சொன்னா நீங்க கொடு கொடுன்னு கேட்குறீங்களே அப்படின்னு, இது என்னன்னு எனக்கு அர்த்தம் புரியல அப்படின்னாங்க. இப்போ இந்த அர்த்தம் கிட்டத்தட்ட இந்த ஆடியோவை பேஸ் பண்ணி கூட இருக்கும். எல்லாமே அவர்கிட்ட இருக்கு, நீங்க வெறும் கையோட வாங்க, எல்லாமே அள்ளிட்டு போங்கன்னா அவரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அப்போ அவரோட ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னா உங்க மனசுல ஏற்பட்ட தீய எண்ணங்களை அறவே கலைக்கணும். அது உங்க வாழ்க்கையில என்னைக்கும் வராத மாதிரி அதை தடுத்து நிறுத்தணும். தடுத்து நிறுத்தினா கடவுளோட தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த தரிசனத்தின் மூலமா நம்ம வாழ்க்கையில நீங்க கேட்ட அத்தனையும் அவர்கிட்ட இருந்து எடுத்துட்டு போகலாம். 4-5 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு பிரார்த்தனை அதிகமாக தேவைப்பட்டுச்சு. ஏன்னா என் மனசுல ஏற்பட்ட தீய எண்ணங்கள் அதிகமாக இருந்ததால் அவரோட பார்வை என் மேலே பட்டும் படாமலே இருந்துச்சு. ஏன்னா அவர் தான் தெரிஞ்சு வச்சிருக்காரு என்ன அவரோட குழந்தைய ஆக்கணும். நான் வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப ஏர்லியராக ஒரு ஆடியோ கொடுத்துருந்தேன் 2019 அந்த எண்டில் என்னோட லைஃப் பேஸ் பண்ணி. அதில் வந்து எல்லா கடவுளையும் கும்பிட்டு எந்த கடவுளும் என்னை தூக்கி விடலைன்னு சொல்லி கடவுள் மேலே அந்த வெறுப்பு வந்து கடவுளே வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அப்போ வந்து பெங்களூரில் இருந்து சென்னைக்கு ட்ரெயினில் போகிறேன், நானும் அப்பாவும் போகிறோம். போகும்போது ஒரு தமிழ் பேசக்கூடியவர், ஒரு பிராமின், அவர் வந்து பேச்சு கொடுத்தாரு என்கிட்ட. தம்பி எங்கே போகிறீங்க அப்படின்னு. சென்னை போகிறேங்க. அதுக்கப்புறம் ஒரு நாட்டில் இருக்கிற அரசியல் அது இது, நல்ல பிராமணர், ஒரு 70-80 வயசு இருக்கும், 80-90 வயசு இருக்கும். எல்லாமே பேசி அதுக்கப்புறம் அப்பா பார்த்துட்டே இருக்காரு, இவன் யாராவது கிடைச்சா பேசிக்கிட்டே இருப்பானே அப்படின்னு சொல்லி அவர் அப்பப்போ பார்க்குறாரு. நம்ம அதை கண்டுக்கல. ஸோ கிட்டத்தட்ட பெங்களூர் டு சென்னை போகிற அத்தனை ஹவர்ஸும் அவர் கூட தான் நான் ஸ்பெண்ட் பண்ணேன். அப்போ வந்து பேச்சு எதை பற்றி வந்துச்சுன்னா, கடவுள் இருக்காருன்னு அவர் சொல்றாரு, கடவுள் இல்லை அப்படின்னு நான் சொல்றேன். ஏன் அப்படின்னு அவர் கேட்டாரு. அப்போ என்னோட விஷயத்தெல்லாம் சொன்னேன். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு விஷயம் வரும்போது நான் இப்படி சொல்கிறேன், நம்ம ஒருத்தனை ஏமாத்துனா 10 பேர் என்னை ஏமாற்றுவான். நான் 10 ரூபா ஒருத்தனை ஏமாத்துனா 100 ரூபா நான் ஏமாறுவேன். நான் ஒருத்தனை அழ வச்சா என்ன 10 பேர் அழ வைப்பான். அதனால அந்த பாவத்தை செய்யக்கூடாது, இதுக்கு கடவுளுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்ன உடனே அவர் என்கிட்ட கை கொடுத்தாங்க. நீங்கள் இப்படி சொல்றீங்க, ஏதோ ஒரு கடவுள் மேலே நீங்கள் பைத்தியமாக போறீங்க, அந்த கடவுளும் உங்க மேல பைத்தியமாக போறாரு, இது நடக்க போகுதா இல்லைன்னு பாருங்கன்னு நான் சிரிச்சேன். சார் கண்டிப்பா வாய்ப்பே இல்லை, இது ஜென்ரலா இருக்கக்கூடிய ஒரு விதி. மேலே போட்ட பாலு கீழே வந்துதான் ஆகணும். செவுத்துல ஹிட் பண்ற, அதாவது செவுத்தை நோக்கி வீசக்கூடிய பாலு திருப்பி வீசுறவனுக்கு தான் வரும். அண்ணாந்து பார்த்து எச்சு துப்புனா நம்ம மேலே தான் வரும். ஸோ எது எதெல்லாம் நாம் கிட்ட இருந்து போகுதோ அதெல்லாம் நமக்கு தானே வரும். இதானே விதி அப்படின்னு. அதுதான் விதின்றது எனக்கும் தெரியும், உனக்கும் தெரியும். ஆனால் கடவுள் எப்படி வருவார் வரமாட்டான்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா உன்னை விட நான் கிட்டத்தட்ட 60 வயசு பெரியவன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் தான் பார்த்தா இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வந்துருச்சு. அப்போ எண்ணங்களை சுத்தப்படுத்துகிற வேலைகளை நாம் செய்ய ஆரம்பிச்சிட்டா போதும். ஒரு ஒரு செயல்கள் செய்யும் போதும் அதனுடைய எதிர்விளைவுகளை யோசிச்சு நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு பெரிய பக்குவம் ஏற்படும். இங்கே எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா, யாருக்குமே மனப்பக்குவம் அப்படின்றது இல்லை. கோபப்படாமல் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் என்னைக்கு நினைக்கிறோமோ அன்னைக்கு நம்ம கோபப்படுவோம். மற்ற நாள் கேஷுவலாக போயிடும். இப்போ அண்மை கோபமே படக்கூடாது, கோவப்பட்டா வாழ்க்கை இல்லைன்னு அன்பே சாயில சொல்லியிருக்காங்க. அதனால இன்னைக்கு நான் பாரு, நான் கோவப்படவே மாட்டேன் அப்படின்னு. அந்த அன்னைக்கு தான் உங்களை எந்தெந்த விதத்தில் கோவப்படுத்தணுமோ பிளான் பண்ணி இல்லை, அது நேச்சுரலாக நடக்கும்.
நம்ம கத்து கத்துன்னு கத்திடுவோம். இந்த இடத்துல ரெண்டு விஷயங்கள் நீங்கள் முடிவு பண்ணணும். ஒன்று, நல்ல விஷயத்துக்கு போவதற்கு உங்களை மாயை அது தடுக்கும். சரி, தடுக்கிறதால அதை எதிர்த்து போராட முடியாதா அப்படின்னா, அதை எதிர்த்து போராடி நீங்கள் வெற்றி பெறணும்னு சாய்பாபாவோட விருப்பம். அப்போ ஏன் அவர் விரும்புகிறாரு? இது உனக்கு சாத்தியன்றதுக்காக தான் அவர் அந்த பாயிண்டே வச்சிருக்காரு. எனக்கும் இந்த மாயை சம்டைம்ஸ் நல்லா விளையாடும், ரொம்பவே விளையாடும். அதுக்கப்புறம் தான் நான் யோசிப்பேன், ஒரு நோ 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 நோ, இது ராங்கு. இது வந்து ஏன்னா கடவுள் தான் இந்த மாயையும் ஏற்படுத்துகிறாரு, கடவுள் தான் நல்லதையும் ஏற்படுத்துகிறாரு. கடவுள் ஏற்படுத்தாத இடமே இல்லை. கடவுளுக்கு ஒவ்வொரு யுகமும் ஒரு நாள் மாதிரி கணக்கு. நமக்கு தான் ரொம்ப பெருசாக இருக்குது. அதனால தான் நாம் வந்து எத்தனை நாட்களை நம்ம இப்படி கஷ்டப்படுறது நம்ம யோசிக்கிறோம். என்றைக்குமே நம்மளோட மனசை கடவுளோட மனசோட இணைச்சிட்டா பிரச்சனை இல்லை. கணவன் மனைவி இருக்கீங்க, ஏன் ரெண்டு பேருக்கும் எப்பயுமே சண்டை வருதுன்னா ரெண்டு பேரோட மனசும் இணையலை. இணைஞ்சா சண்டை வராது, இணையலை. ஒன்று மனைவியோட மனசு கணவன்கிட்ட இணையணும், இல்லை கணவனோட மனசு மனைவி கிட்ட இணையணும். மனைவி சொல்லுவாங்க, என் கணவன் குடிக்கார, நான் ஏன் அவன் மனசுல இணையணும்? கணவர் சொல்லுவார், என் பொண்டாட்டி திமிர் பிடிச்சவ, நான் ஏன் அவரோட மனசுல இணையணும்? நடக்குதா இல்லையா ஈகோயிசம்? சரி, உங்க கணவர் வந்து குடிக்காரர் தான், நீங்க உங்க மனசை அவரோட மனசுல இணைக்காம இருந்தா யாருக்கு நஷ்டம்? உங்க சொந்த பந்தங்களுக்கு நஷ்டமா? இல்லை உங்க கணவரோட அப்பா அம்மாவுக்கு நஷ்டமா? இல்லை கணவரோட அக்கா தங்கச்சிங்களுக்கு நஷ்டமா? நஷ்டன்றது உங்களுக்கு தான். உங்களுக்கும் நஷ்டம், உங்க குழந்தைங்களுக்கும் நஷ்டம். அப்போ அதை எல்லாத்தையும் ஓரமாக தூக்கி வச்சுட்டு அவரோட மனசில் உங்கள் மனசோட இணைச்சிட்டிங்கன்னா உங்கள் கணவர் கொஞ்ச நாளில் குடிக்கிறத கூட நிறுத்திடுவார். எதுவுமே சட்டம் போட்டு அதிகாரம் பண்ணி வம்பு பேசி யாரையும் விலைக்கு வாங்கிட முடியாது. நீங்கள் இதெல்லாம் செய்ய செய்ய எதிரில் இருக்கிறவங்களுக்கு கோபமும் ஆத்திரமும் அதிகரிக்கும். ஸோ பிரச்சனைகள் முடியாது, பிரச்சனைகள் இப்போதான் ஸ்டார்ட் ஆகுது.
இதையெல்லாம் நம்ம புரிஞ்சிக்கவே இல்லை. அப்போ கடவுளோட மனசோட நம்ம மனசு இணைஞ்சிடுச்சுன்னா மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்கு. அப்ப நம்ம செய்யக்கூடியதை மட்டும்தான் செய்வோம், செய்யக்கூடாததை என்னைக்கும் எப்பயும் செய்ய மாட்டோம். சச்சரிதம் சொன்ன மாதிரி அவர்கிட்ட அத்தனையும் இருக்குது. அவர் வந்து நீங்க கூடையெல்லாம் எடுத்துட வேண்டாம், துணிப்பை எடுத்துட வேண்டாம், கேரி பேக் எடுத்துட்டு போக வேண்டாம், ஒரு பெரிய கண்டெய்னர் எடுத்துட்டு போங்க. நீங்க கேட்ட அத்தனை செல்வமும் கிடைக்கும். குழந்தை செல்வம் வேணுமா? பொருட்செல்வம் வேணுமா? புகழ் செல்வம் வேணுமா? எல்லாமே கிடைக்கும். நீங்க குடுன்னே கேட்க வேண்டாம், நீங்க கெஞ்ச வேண்டாம், கதற வேண்டாம். ஒன்னே ஒன்று, மன தூய்மை. மனசுல எழக்கூடிய எண்ணங்கள் எப்படிப்பட்டது, அது ஒன்னே ஒண்ணுதான் யோசிக்கணும். அழிக்க வந்ததா, காக்க வந்ததா? அழிப்பதற்காக வந்ததா, இல்லை உருவாக்க வந்ததா? இதை முடிவு பண்ணி அந்த எண்ணங்களை அலோ பண்ணலாமா வேண்டாமா? உங்களை பார்க்க ஒருத்தர் வராரு அப்படின்னா அவர் மோசமானவர்னா நீங்கள் அவருடைய கூட்டுறவை கேன்சல் பண்ணுவீங்க. அவர் நல்லவர்னா அவருக்காக வெயிட் பண்ணுவீங்க. ஏன்னா அந்த மனுஷன் மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. உங்களை அவர் அழிக்க வரல, உங்களோட வெற்றியை சரி பண்ண அவர் வந்திருக்காரு. தோல்விகளை இருந்து மீள்வதற்கு அவர் வந்திருக்காரு. அப்படிப்பட்டவர்களுக்கு வழி மேலே விழி வச்சு காத்திருப்போம். உங்களை அழிக்க ஒருத்தன் வரா அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? அவனை சந்திக்க மாட்டீங்க. வீடு லாக் பண்ணணுன்றதுக்காக வேற ஒரு ஊருக்கு கூட போவீங்க. ஒரு 3-4 நாள் தங்குவீங்க. ஏன்னா உங்களை அழிக்க வந்தவன். அப்போ எண்ணங்கள் கெட்ட மனிதர்களை விட மோசமானவன். கெட்ட மனுஷனாவது ஏதோ ஒரு விஷயத்துக்கு தான் உங்களை அழிக்கணும்னு நினைப்பான். ஆனால் ஒரு ஒரு எண்ணங்களும் உங்களை 1000 தடவை அழிக்க முயற்சிகள் செய்யுமே. இதுக்கு என்ன பதில்? அதனால எந்தெந்த விஷயங்கள் உங்க எண்ணங்கள் உங்க மனசுக்குள்ள வருதோ அதை நாம சரி பண்ணுவதற்கு முயற்சிகள் செய்யணும். எதை உள்ள விடுறது, எதை வெளியில ஏத்துறது, எதை தடுக்கிறது, எதை அப்படியே நிறுத்தி வைக்கிறது, இதுல இருந்து ஒரு புரிதல் வந்துடுச்சுன்னா உங்க வாழ்க்கை நான் சொல்லவா வேணும்? எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வீங்கன்னு உங்களுக்கு தெரியாதா என்ன? அதனால இது எல்லாத்தையும் முடிவு பண்ணி சந்தோஷமான மனநிலையில நாம வாழ்ந்து சாதிப்போன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.